இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர சுழற்பந்து வீச்சாளராக இருந்த சாஹல் ஐபிஎல் தொடரில் அதிக விக்கெட் வீழ்த்திய பவுலர் என்ற பெருமையை பெற்றிருக்கிறார். இந்த சூழலில் இந்திய அணிக்காக எழுபத்தி ரெண்டு ஒருநாள் போட்டிகளில் விளையாடி நூற்றி இருபத்தோரு விக்கெட்டுகளையும் மற்றும் எண்பது டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடி தொண்ணூத்தாறு விக்கெட்டுகளையும் சாஹல் கைப்பற்றியிருந்தார். சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் இந்தியாவுக்காக அதிக விக்கெட் வீழ்த்திய வீரர் என்ற பெருமையை சாஹல் பெற்றிருந்த சூழலில் அதனை அண்மையில் அர்ஷ்தீப் சிங் முறியடித்தார். இந்த சூழலில் முப்பத்தி நாலு வயதான சாஹல் கடைசியாக இந்திய அணிக்கு விளையாடி ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. இந்த சூழலில் சாஹல் தொடர்ந்து உள்நாட்டு கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடி அபாரமாக செயல்பட்டும் தொடர்ந்து இந்திய அணியில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதனால் கடுப்பான சாஹல் தற்போது இங்கிலாந்துக்கு சென்று அங்கு நடைபெறும் கவுண்டி கிரிக்கெட் போட்டிகளில் பங்கேற்கப் போகிறார். இதற்காக நார்த்தாம்ப்டன்ஷீர் அணியுடன் சாஹல் ஒப்பந்தம் மேற்கொண்டு இருக்கிறார். கடந்த ஆண்டு இந்த அணிக்காக விளையாடி பத்தொன்பது விக்கெட்டை வீழ்த்தியிருக்கிறார். இந்த நிலையில் மீண்டும் சாஹல் இந்த அணிக்காக விளையாடப் போகிறார். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், கடந்த சீசனில் இங்கிலாந்து கவுண்டி கிரிக்கெட்டில் நான் விளையாடியது மகிழ்ச்சி அளித்தது. அந்த அணியின் டிரெஸ்ஸிங் ரூமில் பல சிறந்த வீரர்கள் இருந்தார்கள். மீண்டும் அந்த அணியில் இடம் பெறுவதை நினைத்து நான் ஆர்வமாக இருக்கிறேன். கடந்த ஆண்டு சீசன் முடிவில் நாங்கள் சிறப்பாக கிரிக்கெட் விளையாடினோம். அதேபோல் ஒரு வெற்றிகரமான செயல்பாட்டை இம்முறையும் வெளிப்படுத்துவோம் என்று சாஹல் தெரிவித்துள்ளார். சாஹலின் வருகை குறித்து பேசி உள்ள பயிற்சியாளர் டேரன் லீமன், உலகின் மிகச்சிறந்த ஸ்பின்னர் எங்கள் அணிக்கு வரப்போகிறார் என்பது நினைத்து மகிழ்ச்சியாக இருக்கின்றது என்றார். அவரிடம் எனக்கு நல்ல அனுபவம் இருக்கிறது. அவர் ஒரு ஜென்டில்மேன். ஜூன் மாதத்தில் தொடங்கி சீசன் முடியும் வரை அவர் எங்களுடன் தான் பயணிக்கப் போகிறார் என்று லீமன் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் அணியின் சாஹல் தற்போது பஞ்சாப் அணிக்கு சென்றிருக்கிறார். அவரை பதினெட்டு கோடி ரூபாய்க்கு கொடுத்து பஞ்சாப் அணி ஏலத்தில் எடுத்திருக்கிறது. இதனால் ஐபிஎல் தொடர் முடிவடைந்த உடன் சாஹல் இங்கிலாந்துக்கு செல்ல உள்ளார். சாஹல் அங்கு விளையாடும் அதே நேரத்தில் இந்திய அணியின் இங்கிலாந்துக்கு எதிராக ஐந்து டெஸ்ட் போட்டிகளில் விளையாடும் என்பது குறிப்பிடத்தக்கது.